ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to Tamil Amutham. ஜாதகத்தில் ராசி என்பது உடலாகவும் லக்னம் என்பது உயிராகவும் சொல்லப்படுதுங்க. ஒருவரது லக்னம் தான் மனிதர்களின் மனதில் என்ன அலைகளை ஏற்படுத்துது. ராசிகளை பொறுத்த வரைக்கும் தர்ம ராசிகள், கர்ம ராசிகள், காம ராசிகள், மோட்ச ராசிகள் என 4 வகைகளாக 12 ராசிகளும் பிரிக்கப்பட்டிருக்கு. இவை அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு பிரிக்கப்பட்டிருக்கு. தர்ம ராசிகள் என்பது மேசம், சிம்மம், தனுசு ஆகிய ராசிகள் தர்ம ராசிகளாக சொல்லப்படுதுங்க. இவங்களுக்கு பெரும்பாலும் தர்ம சிந்தனைகள் அதிகம் இருக்கும். இல்லாதவர்களுக்கு உதவி செய்தல், கஷ்டப்படும் உறவுகளுக்கு உதவுதல் உள்ளிட்ட குணங்கள் இவங்களுக்கு புகழை பெற்று தருங்க. கர்ம ராசிகள் என்றால் கர்மம் என்ற சொல்லுக்கு வேலை என்று பொருளுங்க. ரிஷபம், கன்னி, மகரம் ஆகிய ராசிகள் கர்ம ராசிகளாக சொல்லப்படுது. இந்த ராசிக்காரர்கள் தங்களுக்கு இட்ட வேலைகளில் கண்ணும் கருத்துமாக இருக்கும் சிந்தனை கொண்டவர்கள். தங்களோட செயல்பாடுகளில் அதிக கவனம் இவர்களுக்கு இருக்கும். இவங்க செய்யும் வேலைகளில் அதிக கவனம் செலுத்துவதால் அதிக செல்வத்தை சேர்க்கும் நிலை இவங்களுக்கு உண்டாகுங்க. ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் 3 ராசிகள் அதிக காமம் கொண்ட ராசிகளாக சொல்லப்பட்டிருக்கு. இது லக்னத்திற்கும் பொருந்துங்க. காம ராசிகள் என்றால் மிதுனம், துலாம், கும்பராசிகள் காமராசிகளாக சொல்லப்படுது. இவங்களுக்கு காம குணங்கள் அதிகமாக இருக்கும். இங்க காம குணங்கள் என்பது ஆண் மற்றும் பெண் சார்ந்த மோகம் என்று மட்டும் எடுத்துக்க கூடாதுங்க. நல்லா ட்ரெஸ் போடுறது, நல்ல உணவுகளை சாப்பிட்றது, ஊர் சுத்துறது, மகிழ்ச்சியாக நேரத்தை செலவழித்தல் உள்ளிட்ட உடலுக்கும் மனதிற்கும் சுகம் தரும் செயல்பாடுகளில் இவங்களுக்கு அதிக நாட்டம் இருக்குங்க. இன்பத்தை அனுபவிக்க பிறந்தவர்களாக இவங்களோட செயல்பாடுகள் இருக்கும். மோட்ச ராசிகள் கடகம், விருச்சிகம், மீனம் ஆகிய ராசிகள் மோட்ச ராசிகள்ங்க. இவங்களுக்கு தியானம், கடவுள் பக்தி உள்ளிட்டவைகளில் ஈடுபாடு அதிகம் இருக்கும். இவங்களுக்கு எந்த சோதனை நடந்தாலும் பாரத்தை கடவுள் மீது போட்டுவிட்டு அடுத்த வேலையை பார்க்க போயிருவாங்கங்க. காமம் என்பது உயிரினங்களின் தொடர்ச்சிக்கு இன்றியமையாத செயல்முறையாக இருக்கு. காமத்தால் பெறும் இன்பம் உடல் மற்றும் மன ரீதியான மகிழ்ச்சியை கொடுக்குதுங்க. இது மன அழுத்தம் மற்றும் பதற்றத்தை குறைப்பதுடன் உடல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். ஆனா இதே காமம் அளவுக்கு மீறி செல்லும் நிலையில் உடல் ரீதியிலும் மன ரீதியிலும் பெரும் பிரச்சனைகளை ஏற்படுத்தி கடும் பாதிப்பை கொண்டு வந்துருங்க. இந்த ராசிகளில் உங்க ராசி இருக்கா அப்படின்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.